மர்க்க விநாயகா துர்கா விநாயகா பீமச்சண்ட விநாயகா தேகரி விநாயகா உத்தண்ட விநாயகா பாசபாணி விநாயகா விநாயகா சித்தி விநாயகா கூடதந்த விநாயகாட விநாயக விநாயகா விநாயகாஜ விநாயகா ராஜபுத்திர விநாயகா பிரணவ விநாயகா திசையாதி கிழக்கின் முகம் நோக்கி அமர்ந்த சூரிய சந்திர கோடி பிரகாச ஓம் வல்லாள கபில கணபதி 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 வக்ரதுண்ட கணபதிண்ட பேரம்ப கணபதி கணநாத கணபதி விக்னேஷ கணபதி விக்னஹாரக கணபதி பாலச்சந்திர கணபதி சூர்பகர்ண கணபதி ஜேஷ்டராஜ கணபதி கஜானன கணபதி மகோத்கட கணபதி கிழக்கு நோக்கி அமர்ந்த விநாயகா என் வடக்கென்று முடியும் வந்தருள்வாய் தும்பிக்கையா பஞ்சில் உருட்டி விநாயகனுக்கு ஒரு மாலை எடுகின்றார் கருமணியை எடுத்து கருணை பொங்கும் யா வைக்கில்